1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். அதாவது ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுதான் நம்ம இன்னைக்கு காணொலியா போட போறோம். இந்த செந்தில் வேலை யாராவது செருப்பை கழட்டி அடிக்கணும், சென்ட்ரு மண்டையில அடிக்கணும். அவன் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு அறிவாளி, மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ற புலனாய்வு புலி மாதிரி தன்னை வந்து அப்படியே நான் தான் இருக்கிறதுல பெரிய மேதங்க, என்கிட்ட யாரும் விவாதமே பண்ண முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருந்தான். அதை சீமான் தம்பி அண்ணன் அபுபக்கர் அவர்கள் செருப்பை கழட்டி அடிச்சிருக்காரு. செருப்பை கழட்டி அப்படியே நேர் அலையில மூஞ்சில அடிச்சிருக்காரு. அந்த சம்பவத்தை நம்ம இன்னைக்கு காணொலியா பார்க்க போறோம். அதில் முதல்ல இருந்து பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாரு செந்தில்வேல் அப்படிங்கிறத நம்ம கேட்கணும், சரிங்களா? சொல்றாரு பாருங்க.
ஒரு நேரலையில எவ்வளவு அழகா ஒரு உண்மையை திரித்து மடைமாற்றுகிறாங்க பாருங்க. 17வது இடத்துல இருக்குதான் தமிழ்நாடு. எதுல? கல்வியில.
ஏன்னா செந்தில் வந்து பொய் பேச மாட்டாருங்க. அவர் வந்து ஒரு உத்தமன், அக்மார்க் ISI முத்திரை குத்துன உத்தமன். அவருக்கு வந்து பொய்னா என்னன்னே தெரியாது, பொய்யா அப்படின்னு கேட்கக்கூடியவர். அவர்கிட்ட போயிட்டு ஒரு நேரலையில எவ்வளவு ஒரு அழகா மடை மாத்துறாங்க பாருங்க. தமிழ்நாட்டை வந்து இழிவுபடுத்துறாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அறிவாலயத்துல கக்கூஸ் கழுவுற வேலை மட்டும்தான் அவர் செய்வார். எப்பவுமே திமுகவுக்கு சொம்படிக்கிற வேலை தான். அவர் தான் சொல்றாரு, நான் திமுக சொம்புலாம் இல்லைங்க, நான் திமுக அண்டாங்கன்ற அளவுக்கு அவர் வாயில பொய் வருமா? ஆனா விவாத நிகழ்ச்சியில இப்படியெல்லாம் போய் மடை மாட்டலாமா? அப்படி என்ன பொய் சொன்னாங்க நீங்களே சொல்லுங்கண்ணே.
ஆஹா, அப்படி இல்ல சார். 100 தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள், உயர்கல்வி நிறுவனங்களை பட்டியல் எடுக்கிறாங்க NIRF. அதுல 17 கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. 17/100ன்னு போட்டா இவர் 17வது இடத்துல இருக்குன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசினாருன்னா நான் என்ன செய்யறது?
இந்தியா தலை சிறந்த 100 கல்வி நிறுவனங்களை அறிவிச்சிருக்கு. 100 கல்வி நிறுவனங்கள்ல 17 இந்தியாவில் இருக்குங்க. 17 கல்வி நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்கு. அதை போயிட்டு இந்த தம்பி தவறா புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க எல்லாம் இந்த மாதிரி பிதற்றலான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு அதை போய் இந்தியா வந்து 17வது இடத்துல இருக்குதுன்னு சொல்றதெல்லாம் எப்படி ஏற்புடையது? இந்தியா வந்து தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள் 17 கல்வி நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்கு. ஆனா வந்து இந்தியா 17வது இடத்துல, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க தம்பி, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் கோவப்படுறாப்ல.
இல்ல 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 ஒரு நிமிஷம். இல்ல, உல்லாஸ் உல்லாஸ் இப்ப அப்படியே அங்க அடிங்க, உல்லாஸ் அடிங்க. ஒன்றிய அரசினுடைய உல்லாஸ் அமைப்பு சொல்லியிருக்கு லிட்ரஸி ரேட்ல இன்னைக்கு கேரளாவையும் தாண்டி தமிழ்நாடு முதல் மாநிலம்.
ஏன் இப்படி கத்துறாருன்னா நம்மளுக்கு தெரியல. அதான் லிட்ரஸி ரேட்ல இந்தியா வந்து கேரளாவையும் தாண்டி முதல் இடத்துல இருக்குங்க. லிட்ரஸி ரேட்ல கேரளாவையெல்லாம் பின்னாடி தள்ளிட்டு, கேரளா தான் முதன்மையா இருந்தது, இப்போ கேரளாவெல்லாம் பின்னாடி தள்ளிட்டு இந்தியா வந்து முதல் இடத்துக்கு வந்துருச்சுங்க. அது ஸ்டாலின் ஆட்சியில அந்த 4 ஆண்டு காலத்துல இது மிகப்பெரிய சாதனை. அதை போய் மடைமாற்ற விதமா பொய் சொன்னா இதை எப்படி ஏற்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இப்ப 100/17, அதாவது வந்து 100 கல்வி நிறுவனங்கள்ல 17 தமிழ்நாட்டுல இருக்குதுங்கிறத இவர் வந்து 100/17 போட்டு 17வது இடத்துல தமிழ்நாடு இருக்குதுங்கிறத எப்படி ஏற்கிறது? உள்ளாஃப்னா அடிங்க, உள்ளாஃப்னா அடிச்சு பாருங்க கார்கே, உள்ளாஃப்னா அடிங்க, உள்ளாஃப்னா அடிச்சு பாத்தீங்கன்னா அப்ப தெரியும் தமிழ்நாடு வந்து முதல் இடத்துல இருக்கு, முதல் இடத்துல தான் தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணா கத்துறாரு.
ஒரு வருஷத்துல குறைஞ்சிருக்காங்க, எனக்கு புரியல.
25ல இருக்குது.
எப்படி ரிவர்ஸ் வந்துருமா? இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கார்கே, எனக்கு புரியல. அதாவது 2024 படிச்சவனுக்குலாம் படிப்பு மறந்து போமா?
முடிச்சுங்க முடிச்சுங்க செந்தில்வேல். என்னோட சரி ஓகே
கல்வி அறிவுல பின்னாடி போயிடுவானா? என்ன லாஜிக்?
25ல ஒன்றிய அமைச்சர்
2024 ஒன்றிய அரசு ஒண்ணு சொன்னது
இவனால எதுக்கு விவாதத்துக்கு கூப்பிடுறாங்கன்னே தெரியல. இந்த பன்னி சுட்டா கத்தும் தெரியுமா? பன்னி வந்து சுட்ட உடனே கத்தும், வா வா வாழ்ன்னு கத்தும். அப்படி அது கத்துறது வந்து ஊரே அலறும், அது காதெல்லாம் அடைச்சிக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி கத்துறான் ஒரு விவாத நிகழ்ச்சியில. இல்ல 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 அதெல்லாம் இல்ல, எப்படி படிச்சதெல்லாம் மறந்து போயிருமா, அப்படியே பின்னாடி போயிருமா, இல்ல இந்தியா எப்படி ஒரு வருஷத்துல 24ல முதல் இடத்துல இந்த தமிழ்நாடு ஒரு வருஷத்துல எப்படி அப்படியே பின்னாடி வந்துருமா, 17 இடம் பின்னோக்கி போயிருமா, இது எப்படி ஏற்கிறது? இல்ல இல்ல அதெல்லாம் முடியவே முடியாது. ஏய் அது விவாத நிகழ்ச்சிடா, கருத்தியெல்லாம் பேசு. அங்க உன் எதிர்க்க ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, சீமான் தம்பி உன் எதிரில் உட்காந்துட்டு இருக்காரு, அவர் பேசுறாரு, கருத்தியலா பேசுறாரு, கருத்தியலா பேசுறது அதுல நீ உன்னுடைய கருத்தை சொல்லு. அதுக்காக இல்ல கார்கே அது ஒத்துக்கவே முடியாது, இல்ல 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 அதெல்லாம் பேசாதீங்க பேசாதீங்கன்னா பைத்தியக்காரன் செய்வானடா. இந்த மாதிரி வந்து உனக்கு வந்து திமுக கூலி கொடுக்குதுப்பா, திமுகவுக்கு அதனாலதான் நீ பொழப்பு நடத்துற, அதனாலதான் வயிறு வளர்க்குற, அதனாலதான் உன் குடும்பம் நடக்குது, அதை நாங்க ஏற்கிறோம். அது ஏத்துக்குன்னா நாங்களும் செக் இந்த நாய் எதை பொழப்புக்காக பேசிட்டு போகுது நாங்க விடுறோம், அதை பத்தி நம்ம எதுவும் சொல்லலை. ஆனா எதுக்கு சுட்ட பண்ணி மாதிரி கத்தணும்ன்றேன், எதுக்கு கத்தணும்? விவாத நிகழ்ச்சி தானே, எல்லாரும் உட்காந்து நேரலையில பாக்குறாங்கல்ல, உன் கருத்தை சொல்லு. அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் உனக்கு நேரலையில டைம் கொடுப்பாங்க. இவன் வந்து இதே வேலைதான், எப்போ நாம் தமிழர் பேசினாலும் இல்ல எப்போ மற்ற கட்சிகள் பேசினாலும் விடுறதே கிடையாது. அதுவும் ஒத்துக்கவே முடியாது. நான் விடவே மாட்டேன், நான் விடவே மாட்டேன், டேய் விடவே மாட்டேன். நீ என்ன சொல்றது? நீ வந்து ஒரு விவாதத்துக்கு போயிருக்க, அங்க போய் உட்காந்துட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு கிடக்கிறதா இதான் விவாதமா? இதான் நீ வந்து கத்துக்கொண்டதா? ஒருத்தவங்களை பேச விடணும், அவங்க என்ன சொல்றாங்க, அந்த கருத்து என்ன, நம்ம என்ன கருத்து திரும்ப எதிர்கருத்து வைக்கணும். உன் நேரம் வரும்போது நீ பேசணும். குறுக்க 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 கத்துறது இதுதான் உன்னுடைய மெயினா இருக்கு.
ஒரு டேட்டா தப்புன்னு சொல்ல சொல்லுங்க. நான் இன்னையோட விவாதத்துல கலந்துக்கிறேன் நிப்பாட்டி ஒரு டேட்டா யாராவது தப்புன்னு நிப்பாட்டணும், ஆதாரத்தோட சொல்லணும்.
லிட்ரஸி ரேட்ல 17வது இடத்துல தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு நான் சொல்லும்போது செந்தில்வேல் மறுத்தார். லோக்சபால ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி கொடுத்த இந்த பட்டியல் முதல் இடத்துல மிசோரம்ல இருந்து 10வது இடத்துல அந்தமான் நிக்கோபார் இருக்குது, தமிழ்நாடு 17வது இடத்துல இருக்குது.
சரி ஓகே, இறுதி கருத்து சுருக்கமா. ஓகே ஓகே ஓகே
ஆதாரப்பூர்வமா நான் வந்து சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
சிறப்பு.
அதனால போற போக்குல வந்து நான் சொல்லல.
எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் செந்தில்வேல் வந்து நேரலையில கலந்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதாவது நான் இதுக்கப்புறம் நான் இது வரைக்கும் சொல்லி வந்த, நான் இது வரைக்கும் எடுத்துட்டு கொண்டு வச்ச புள்ளி விவரங்கள் ஏதாவது ஒண்ணு தவறுன்னு சொன்னா இதுக்கப்புறம் நான் விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கலப்பா, நான் சொன்னது தவறுன்னு சொன்னா அப்படின்னு சொன்னா அதே நேரலையில வச்சு செருப்பை கைட்டி அடிச்சிருக்காரு அபுபக்கர் அவர்கள். உண்மையிலேயே நாமளும் அதை வந்து சாதாரணமா இல்லை, நீங்களே பாருங்க. நாம அந்த கூகுள்ல தேடி பார்த்த விடயம், முதல் 10 இடத்துல தமிழ்நாட்டுக்கு இடமே இல்லை. லிட்ரஸி ரேட்ல முதல் 10 இடத்துல தமிழ்நாட்டுக்கு இடமே இல்லை. 17வது இடத்துல இருக்கு. 17வது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. 17வது இடத்துல இருக்கிற லிட்ரஸி ரேட்டை இவன் வந்து முதல் இடத்துல அப்படின்னு சொல்றான். இவன் ஏன்னா இவன் மட்டும்தான் புள்ளி விவரங்களை சேகரிச்சுட்டு வர மாதிரியும், இவனுக்கு மட்டும்தான் தெரியுங்கிற மாதிரியும், இதுக்கப்புறம் வேற யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரியும், இவன் வந்து ஒரு, ஏன்னா நம்ம வந்து அடிச்சு பேசினா கத்தி பேசினா ஒரு சிலது உண்மையாயிரும் அப்படிங்கிறத இவன் வந்து ஆழமா நம்புறான். மற்றவர்கள் எதிராளிகளை பேச விடக்கூடாது, நாமளே கத்தி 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 பேசி அதை வந்து பொய்யை கூட உண்மையாக்கிடணும். திமுக முதலமைச்சர் இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சரா ஸ்டாலின் தான் இருக்காரு, உலக தலைவரா ஸ்டாலின் வலம் வராரு. இவன் எது, ஏன்னா இவன் எந்த அளவுக்கு பேசுகிறானோ அதை பொறுத்து அவனுக்கு சம்பளம். அதுக்காக ஒரு நேரலையில உட்காந்துட்டு எனக்கு ஒரு விடயம் புரியல. இந்த ஒரு விடயம், திமுக சார்பா இந்த விவாத நிகழ்ச்சியில ஒருத்தர் கலந்துக்கிறார். அவர் திமுகவுடைய கருத்துக்களை சொல்ல போறாரு. நீ ஒரு நடுநிலையாளர் பத்திரிகையாளர் என்ற போர்வையில கலந்துக்கிற நாய் திமுகவுக்கு எதுக்கு சொம்படிக்கிற? இல்ல இந்த செய்தி நிறுவனங்கள் எதுக்காக ஒவ்வொரு விவாத நிகழ்ச்சிக்கும் 2 உறுப்பினரை திமுக சார்பா பேச அனுமதி பண்றீங்க? இப்போ ஒருவர் நாம் தமிழர் கட்சிக்கு ஒருவர் தான் வந்திருக்காரு, அதிமுகவுக்கு ஒருவர் தான் வந்திருக்காரு. எதற்காக திமுகவுக்கு மட்டும் இப்ப சொம்பு செந்தில் வேலை சேர்க்கறீங்களா? சொம்பு செந்தில் வேல் மட்டும் விவாதத்துல கலந்துக்கணும், திமுக சார்பா ஒருத்தர் வரக்கூடாது. ஆனா திமுக சார்பா ஒருவர் அங்க உட்கார்ந்துட்டு இருப்பாரு. விவாத நிகழ்ச்சியில சொம்பு செந்தில் வேல் மாதிரி ஒரு ஆள் உட்காந்துருவாங்க. இப்ப 2 பேர் சேர்ந்தும் ஒரு பொய்யை உண்மையாக்க முயற்சிக்கிறாங்க. தமிழ்நாடு வந்து ஆஹா ஓஹோ முதன்மை மாநிலமா வளர்ந்து வந்துச்சுங்க, கல்வியில தமிழ்நாடு தான் முதன்மையா இருக்குங்க அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரங்களை பண்றாங்க. பொய் பிரச்சாரங்கள் பண்ணதுனால அதே இடத்துல ஆதாரபூர்வத்தோட, ஏன்னா சீமான் தம்பிகளோடு விவாதிக்கிற தெம்பும் திராணியும் தமிழ்நாட்டுல ஒருவனுக்கும் கிடையாது. போற போக்குல அடிச்சு வர்றது, சும்மா வாய்க்கு வந்தது எப்போ நடந்ததை நம்ம வந்து ஒரு தரவுகள் இல்லாம விவாதத்துக்கு போறத சீமான் தம்பிகள் ஒருபோதும் செய்யறதில்லை. இடும்பாவனம் கார்த்திகா இருக்கட்டும், அபுபக்கரா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அங்க விவாத நிகழ்ச்சிக்குன்னு போறாங்கன்னா அவங்க என்ன தலைப்பு வச்சிருக்காங்க, அந்த தலைப்புக்கு என்னென்ன கருத்து எல்லாம் தேவை, ஆதாரங்களை திரட்டி கொண்டுதான் அவங்க அந்த விவாதத்துக்கு போவாங்க. அங்க போய் நின்று இப்படி அவமானப்பட்டிய செந்தில்வேலு இதுக்கப்புறம் ஒருவேளை எந்த விவாத நிகழ்ச்சிக்கும் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். உண்மைதானே?
ஒரு டேட்டா தப்புன்னு சொல்ல சொல்லுங்க, நான் இன்னையோட விவாதத்துல கலந்துக்கிறேன் நிப்பாட்டி.
எந்த விவாத நிகழ்ச்சிக்கும் அவர் கலந்துக்க மாட்டாருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் விவாதத்துக்கே அவர் போக மாட்டார். நீங்க வேற செந்தில்வேல் வந்து ஒரு மானஸ்தங்க, இதுக்கப்புறம் விவாத நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்க மாட்டான், இந்த அளவுக்கு அவமானப்பட்ட பிறகு, இந்த அளவுக்கு செருப்படி வாங்கிய பிறகு, சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்தின பிறகு இதுக்கப்புறம் செந்தில்வேல் வந்து எந்த விவாதத்திலையும் கலந்துக்க மாட்டான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா விவாதத்துல கலந்துக்கினாதான் திமுகவுக்கு சொம்படிச்சாதான் அவனுக்கு சோறு.
அதனால மானரோஷம்லாம் பாக்குறவனா இருந்தா அவன் திமுகவுக்கு முட்டு கொடுக்கவே போக மாட்டான். அவன் என்னைக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்குறதுன்னு போனானோ அன்னைக்கே மானரோஷத்தெல்லாம் வித்துட்டான். இவன் வந்து தொடர்ச்சியா வந்துட்டே இருப்பான். ஆனா தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் தம்பி கிட்ட சீமான் தம்பிகள் கிட்ட வாய் கொடுக்காமல் இருந்தால் சரி, திரும்ப திரும்ப வாய் கொடுத்தா இந்த மாதிரி செருப்படி நிச்சயம் என்றதை சொல்லிக்கொண்டு அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.